மாணவர்களே நாம் வசிக்கும் வீட்டை பிரேயர் சென்டராகவோ அல்லது சர்ச்சாகவோ மாற்ற முடியாது மீறினால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் ஊழியம் செய்கிறவர் தான் ஜோசப் வில்சன் என்பவர் இவர் பிரார்த்தனை செய்யும் இடம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது சமூக வலைதளத்தில் கிறிஸ்தவ போதர்களிடையே இந்த தீர்ப்பானது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞரும் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் தலைவருமான சரவணன் அவர்களிடம் இந்த ஆணை குறித்ததான விரிவான விளக்கங்களை நாம் கேட்டறிவோம் அதாவது இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா வீட்டுல பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு எதுவும் சொல்லலை தெளிவா புரிந்து கொள்ளுங்க வீட்டுல பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை ஆனால் வீட்டை நீங்க பிரேயர் ஹாலா மாத்தணும் அப்படின்னு சொன்னா முறையா அனுமதி வாங்கி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சொல்லுது அப்படின்னா வீடு அப்படின்னா உங்களுக்கு தெரியும் ஹால் இருக்கும் கிச்சன் இருக்கும் இப்படி இருக்கும் பிரேயர் ஹால்னா நீட்டா ஹாலா இருக்கும் வீட்டுல பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு ஆர்டர் கிடையாது அநேக தவறா புரிந்து கொண்டு இருக்கிறாங்க நீங்க வீட்டுல பிரேயர் பண்ணலாம் வீட்டை நீங்கள் ஜவ வீடாக மாத்தும் பொழுது ஐ மீன் வீட்டை ஹாலாக மாத்தும் பொழுது நீங்க வந்து முறையா அனுமதி வாங்கி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அநேகர் வந்து இந்த செய்திய வேகமா பர பரப்பி கொண்டு இருக்கிறாங்க வீட்டுல ஜெவம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அப்படி அந்த ஆர்டர்ல சொல்லலை வீட்டுல நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை அந்த ஆர்டர்ல மாறாக வீட்டை நீங்க பிரேரஹாலா மாத்தனும்னா மட்டும் தான் நிகாம் உரிய அதிகாரிடம் அனுமதி வாங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு நீதிமன்ற உத்தரவுக்கு காரணமான போதக ஜோசப் வில்சன் அவர்களின் பிரச்சனை சூழ்நிலை என்ன இடம் அது வந்து முறையா அவர் ட்ரஸ்ட் அந்த சபையினுடைய பெயரிலேயே இடம் வாங்கி இருக்கிறார் அவர் வந்து வீட்டை பிரேயர் மாத்தல இல்ல வீட்டுல ஜபமான மாறாக அவர் அவர் ஆரம்பித்த அந்த சபையினுடைய அறக்கட்டளை இது குறிப்பிடத்தக்கது அதாவது இந்த தீர்ப்புல எட்டாவது பேஜ்ல அஞ்சு ஆறு ஏழு அந்த வரிகள்ல இப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது அதனால பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு ரூல் கிடையாது உங்க வீட்டுல நீங்க தாராளமா பிரேயர் நடத்தலாம் யாரும் நீங்க பயப்பட வேண்டாம் அநேகர் இந்த நியூஸ அநேகர் பரப்பிட்டு இருக்கிறாங்க தயவு செய்து யாரை இதை பரப்ப வேண்டாம் சரிங்களா இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற ஒரு நாடு இந்த நாட்டுல அவரவ தெய்வத்தை வணங்குவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்பு எந்த சூழ்நிலையில் உருவானது எப்படிப்பட்ட நேரத்துல இது கொடுக்கப்படுது நமக்கு நிச்சயமா கணிக்கணும் அங்க என்ன சூழ்நிலை இருந்தது அங்க எதிர்ப்பு இருந்ததா இல்ல வேற ஏதாவது காழ்ப்புணர்ச்சியோடு இதை செய்தார்களா இல்ல இந்துத்துவ அமைப்பினர்கள் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சா அப்படின்ற வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது அதனால வந்து இந்த தீர்ப்புல நீங்க ஜபம் நடத்தக்கூடாது என்று வீட்டுல நீங்க ஜபம் நடத்தக்கூடாதுன்னு ஒரு நாளும் சொல்ல கிடையாது அதனால இங்க தைரியமா நீங்கள் ஜபம் நடத்தலாம் மாறாக நீங்கள் வீட்டை பிரேயர் ஹாலா மாத்தணும் அப்படின்னு சொன்னா தான் நீங்க முறையாக அனுமதி வாங்கணும்னு சொல்றாங்க இந்த தீர்ப்பு குறித்ததான தனது சொந்த கருத்தை அவர் கூறியிருக்கிறார் இது வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு ஆணை அப்படி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில் புறமோக்கு நிலங்களில் ரோட்டு ஓரங்களில் அனுமதி இல்லாமல் மக்களுக்கு இடையூறாக எத்தனையோ கோயில்கள் அமைக்கப்பட்டு இருக்கிறது அரசு அலுவலங்களில் எந்த மதத்தினுடைய புகைப்படம் வைக்கக்கூடாது என்று இருக்கிற பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய புகைப்படங்களை வைத்திருக்கிறார்கள் கோயில் இருக்கிறது ஒரு சில நீதிமன்றத்திலே இருக்கிறது மருத்துவமனையில் இருக்கிறது அரசு அலுவலகங்கள் இருக்கிறது இப்படி இருக்கிற பட்சத்தில் இதெல்லாம் இவங்களுக்கு ஆபத்தா இல்லாமல் வீட்டில் ஜபம் செய்வது மட்டும்தான் வீட்டை ஜப வீடாக மாற்றக்கூடாது என்று இப்படி ஆணை பிறப்பித்திருப்பது சிறுபான்மக்கள் மன வேதனை அளிக்கிறது என்பதையும் நாங்கள் நேரத்தை தெரிந்து கொள்கிறோம் இது சம்பந்தமாக நாங்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம் மூத்த வழக்கறிஞர்களை பேசிக் கொண்டிருக்கிறோம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் ஒற்றுமையாக செயல்படுவோம் ஒன்றிணைவோம் ஒரு மனதாக நீதிமன்ற தீர்ப்பை குறித்து விமர்சிப்பதோ விவாதிப்பதோ அடிப்படையில் தவறானது அதனால் வழக்கறிஞர்கள் மேல்முறையீடு செய்வோம் என்று கூறியிருக்கின்றனர் பொறுத்திருந்து பார்ப்போம் இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அதனுடைய ஆக்கிர வாழ்க்கைக்கு பிரோஜனமாக இருக்கும் நீங்கள் ஜெபிப்பதற்கு எதுவாக இருக்கும்